போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுவதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உணர்ந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 4ஆம் நாள், பொது ஆண்டு 2024, நவம்பர் 19 செவ்வாய்க்கிழமை 4ஆம் தேய்பிறை இரவு 10 மணி வரை, திருவாதிரை விண்மீன் இரவு 7:30 மணி வரை. இன்று இடர்களையும் பிள்ளையார் வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 924வது திருக்குறள். நான் எனும் நல்லால் புறம் கொடுக்கும் கல்லெனும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. பூண்டவ்வரை மார்பிற்புரி நூலன் விரிகொன்றை ஈண்டவ்வதனோடும் ஒரு பாலம் மதியதனை தீண்டும் பொழில் சூழ்ந்த திருநின்றியது தன்னில் ஆண்ட கழல் தொழல் அல்லது அறியார் அவரறிவே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர். இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழை ஏனை உய்ய திருளாத சிந்தைதனைத் திருட்டி தன்போல் சிவலோக நெறியறியச் சிந்தை தந்த அருளானை ஆதிமாதவத்துளானை ஆரங்க நால்வேதத்தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் பொக்கினேனே. அறிவாழ்த்தாயநாயனார், கணநாதர், விரல்முண்ட நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுசர், மயிலம் சிவஞானபாலய சித்தர், கூற்றுவநாயனார், இடைக்காடர், மோதி சித்தர், போலூர் விட்டோபா சுவாமிகள், சடைநாயனார், மாணிக்க அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொல்லிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவாதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. ஆழ்கடல் எனக் கங்கை கறந்தவன் வீழ்சடையினன் வேற்காடு தாழ்வுடை மனத்தால் பணிந்து ஏத்திட பாழ்படும் அவர் பாவமே. சிவஞான போதம். செம்மல நூந்தாள் சேரலொட்டாமலங்கழி என்பருடுமறி மாலரனேயும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணர்வு வைராக்கிய தீபம் 34. தேர்ந்திடின் பரம் அபரம் என இரண்டாய் திகழ்தரு ஞானமாம் அவற்றூடு ஓர்ந்திடு மறை ஆதிய கலை அவரம் உயர்வரனோடு விரவு ஐக்கம் கூர்ந்து உணர்வுறவே உணர்வே பரம் அதனைத் தெளியக் கூறல் மாத்திரம் கலைஞானம் சார்ந்து உணர்வு அரிது அப்பரனை ஓர்ந்து அன்றி சாற்றின் அவ்வைக்கியம் மாம் தலமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நல்வினைப் பயனால் நால்வர் பொற்றால் பல்வகையாக பணிந்து நின்றிரு முன் அல்லும் பகலும் அயராப் பணிசெய் வல்வினை ஒடுங்கும் வரம் அளித்தாயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இந்திரா அம்மையார் பிறந்த நாளிலே பிறந்த நாள் காணும் வணிகவியல் பேராசிரியர் விசாலட்சி, உமாவதி சிவம் தம்பிரான், வணிகவியல் ஜீவிதாவின் தங்கை ஜோதிகா, ஆங்கிலத்துறை பிரித்தியாவின் தோழி குருலட்சுமி ஆகியோரும் மணநாள் காணும் சேலம் அன்னபூர்ணா மருத்துவக் கல்லூரி விஸ்வேசுமதி சன்மிதா நாராயணன் இணையர், வீனஸ் புத்தக நிலையம் கௌதமன், டாக்டர் அமிர்தாஸ்ரீ, மெரிடியன் ஃபேப்ரிகா கோபேந்தன் மஞ்சு பார்கவி இணையர், கோவை தினேஷ் PK Ramya Kuniyamuthur இணையர், டோட்லா ராகுல் ரெட்டி சாந்தினி இணையர், இலக்கியவேல் காயத்ரியின் சித்தி சித்தப்பா சிங்காரவேல் உமாமணி இணையர், கோவை சந்தோஷ்குமரன் தனலட்சுமி இணையர், சக்தி குமாரராஜா விமலா சௌந்தரவல்லி இணையர், கோவை சதீஷ்குமார் ரேணு திவ்யா இணையர், கோவை கனகராஜ் திவ்யா இணையர் ஆகியோரும் நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறி தழைத்தினிது ஓங்குக, தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தரர் சிவா யோகா ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகியவற்றிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இவ்விடங்களில் நடைபெறும் இடர்களையும் பிள்ளையார் வழிபாடு மாலையில் நடைபெற உள்ளது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.